Praise the Lord. நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஆனா ஆன்சர் வர மாட்டேங்கி, கரெக்டா? தாமதம் ஆயிட்டே இருக்குது. சரி, நீங்க பொறுமையோடு நம்ம இன்னும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். கர்த்தர் ஒரு நாள் இறங்கி வந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். உன் ஜெபத்தை கேட்கிறார், உனக்கு அருள்கிறார், கண்மலையில் உன்னை வைத்து பாதுகாக்கிறார். உன் ஜெபத்தை கேட்கிறார், உனக்கு அருள்கிறார், கண்மலையில் உன்னை வைத்து பாதுகாக்கிறார். அலைகள் உன்மேல் புரண்டாலும் அஞ்சிட வேண்டாம், மலைகள் உன்மேல் விழுந்தாலும் பயப்பட வேண்டாம். அலைகள் உன்மேல் புரண்டாலும் அஞ்சிட வேண்டாம், மலைகள் உன்மேல் விழுந்தாலும் பயப்பட வேண்டாம். உன் ஜெபத்தை கேட்கிறார், உனக்கு அருள்கிறார், கண்மலையில் உன்னை வைத்து பாதுகாக்கிறார். வறண்ட நிலத்தில் நீ நடந்து சென்றாலும், வழியறியாமல் நீ திகைத்து நின்றாலும், வறண்ட நிலத்தில் நீ நடந்து சென்றாலும், வழியறியாமல் நீ திகைத்து நின்றாலும், வருத்தம் தாகம் பசியும் உன்னை நெருங்கவில்லையே, வருத்தம் தாகம் பசியும் உன்னை நெருங்கவில்லையே, வழி நடத்தும் தேவக்கரம் குறுகவில்லையே, வழி நடத்தும் தேவக்கரம் குறுகவில்லையே. உன் ஜெபத்தை கேட்கிறார், உனக்கு அருள்கிறார், கண்மலையில் உன்னை வைத்து பாதுகாக்கிறார். உன் ஜெபத்தை கேட்கிறார், உனக்கு அருள்கிறார், கண்மலையில் உன்னை வைத்து பாதுகாக்கிறார். வியாதி வறுமையால் சோர்ந்து விட்டாலும், வாசல் கதவுகள் எல்லாம் அடைத்து கொண்டாலும், வியாதி வறுமையால் சோர்ந்து விட்டாலும், வாசல் கதவுகள் எல்லாம் அடைத்து கொண்டாலும், ஒன்று உன்னை கலங்க வைக்க முடியவில்லையே, ஒன்று உன்னை கலங்க வைக்க முடியவில்லையே. கர்த்தர் கிருபை உன்னை விட்டு விலகவில்லையே, கர்த்தர் கிருபை உன்னை விட்டு விலகவில்லையே. உன் ஜெபத்தை கேட்கிறார், உனக்கு அருள்கிறார், கண்மலையில் உன்னை வைத்து பாதுகாக்கிறார். உன் ஜெபத்தை கேட்கிறார், உனக்கு அருள்கிறார், கண்மலையில் உன்னை வைத்து பாதுகாக்கிறார்.
கடலின் அலையில் நீ பயணம் செய்தாலும், காற்றும் புயலுமாய் உன்னை எதிர்த்து வந்தாலும், கடலின் அலையில் நீ பயணம் செய்தாலும், காற்றும் புயலுமாய் உன்னை எதிர்த்து வந்தாலும், எதுவும் உன்னை தடுத்து நிறுத்த முடியவில்லையே, எதுவும் உன்னை தடுத்து நிறுத்த முடியவில்லையே. கர்த்தர் முன்னே செல்வதாலே கவலை இல்லையே, கர்த்தர் முன்னே செல்வதாலே கவலை இல்லையே. உன் ஜெபத்தை கேட்கிறார், உனக்கு அருள்கிறார், கண்மலையில் உன்னை வைத்து பாதுகாக்கிறார். உன் ஜெபத்தை கேட்கிறார், உனக்கு அருள்கிறார், கண்மலையில் உன்னை வைத்து பாதுகாக்கிறார். அத்தி மரங்களில் இலை உதிர்ந்தாலும், திராட்சை கொடிகளில் கனி அழிந்தாலும், அத்தி மரங்களில் இலை உதிர்ந்தாலும், திராட்சை கொடிகளில் கனி அழிந்தாலும், சுற்றி பஞ்சம் நேர்ந்த போதும் கலக்கமில்லையே, சுற்றி பஞ்சம் நேர்ந்த போதும் கலக்கமில்லையே. கர்த்தர் கருணை உன்னை தாங்கும் வருத்தமில்லையே, கர்த்தர் கருணை உன்னை தாங்கும் வருத்தமில்லையே. உன் ஜெபத்தை கேட்கிறார், உனக்கு அருள்கிறார், கண்மலையில் உன்னை வைத்து பாதுகாக்கிறார். உன் ஜெபத்தை கேட்கிறார், உனக்கு அருள்கிறார், கண்மலையில் உன்னை வைத்து பாதுகாக்கிறார். அல்லேலூயா. ஏசப்பா உங்க கூட இருக்காங்க. கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஆமென்.